சேகர் பாபு சொல்லியிருக்காரு, ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையாக வளர்த்தவர் வந்து அண்ணாமலை. ஆனால் இப்போ அவர் அமைதியாகிட்டாரு. குறிப்பாக இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு கொடுத்துருக்காங்க. இவரும் மூன்று மாதமோ இல்லை நான்கு மாதங்களோ மியூசிக்கல் சேர் மாதிரி தான் அந்த பாரதிய ஜனதாவோட கட்சியோட தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் சொன்ன உண்மைதான். அவர் சொன்ன உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி. அவர் சொன்ன உண்மை, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி. எனக்கு வந்து ஆறு மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது.
இல்லை, அவரு உங்களுக்கு நாலு மாதம் தான் தேர்தலுக்கு பிறகு அவர் மியூசிக் சேர் மாதிரி மாறி இல்லை இல்லை அவரு திராவிட கட்சியில் ஒரு தூரம் பேசுறாருன்னா அவர் கட்சியில் அவரால் தலைவராக ஏற்க முடியுமான்னு, தலைவராக முடியுமா தான் எல்லாரும்.
அது அவர் கட்சியில் சொல்லலாமே தவிர அடுத்தவங்க இப்போ இது ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி குடும்ப கட்சி கிடையாது. சேகர் பாபு குடும்ப கட்சியில் இருக்கார். அவர் கருத்துக்களை சொல்லலாமே தவிர அவர் துணை முதலமைச்சரோ முதலமைச்சர் ஆக முடியாது.
Sir
Bharatiya Janata கட்சியில் யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம், யார் வேணாலும் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம். இப்படி இப்போ இதே மாதிரி தைரியமாக இதே மாதிரி தைரியமாக மதிப்புக்குரிய சேகர் பாபு அவர்கள் திமுகவில் யார் வேண்டாலும் முதலமைச்சராகனு சொல்ல முடியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
நான் இப்போ தைரியமாக சொல்கிறேன். நான் இப்போ தைரியமாக சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சியில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவருக்கு பிறகு இன்னொருத்தர் வரலாம், ஆனால் அவர் குடும்பத்தோடு வர முடியாது. இதே கருத்தை மதிப்புக்குரிய சேகர் பாபு என்னுடைய நண்பர் தான். இப்போ நேற்று கூட ஃபோன் போட்டேன், கிடைக்கல. உண்மையை தான் சொல்கிறேன் நான். இதே மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்ல முடியுமா தைரியமாக? நாளை ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எங்கள் திமுகவில் யார் வேண்டுமானால் முதலமைச்சராகலாம், இந்த கருத்தை அவர் சொல்ல முடியுமா? அவர்
Sir elec sir election commission வந்து தொடர்ச்சியாக பாஜக கண்ட்ரோலாக இயங்குகிற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு ஆதரவாக இருந்துச்சா தேர்தல் கமிஷன்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஜெயிக்கும் போது அங்கே வந்து தேர்தல் கமிஷன் திமுகவோட ஆதரவாக இருந்துச்சா?
இல்ல, நடந்து முடிஞ்ச நடந்து முடிஞ்ச
திமுகவோட அறிவு திருவிழா பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னய்யா,
திமுக திமுக இப்ப நடத்துருச்சு, நடத்தின அறிவு திருவிழா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை பற்றிலாம் நான் கருத்து சொல்ல விரும்பலை, விட்டுருங்க.
சார், அறிவு திருவிழால
இல்ல இப்ப நடந்து முடிஞ்ச அந்த
தேர்தலில் Vijay இல்ல.
அறிவு திருவிழால.
வாக்காளர் சிறப்பு திருத்தத்துல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை நீக்கி தான் பீகார்ல வந்து இந்த வெற்றியை பெற்றிருக்கிறதா காங்கிரஸ் கட்சி.
நான் எத்தனை தடவை உங்களுக்கு இந்த இதே உங்கள் ப்ரெஸ் மீட்டில், நம்ம ஊரில் உள்ள ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருக்கேன். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அங்கே வந்து டிலீட் பண்ணாங்க. முப்பது லட்சம் பேர் இறந்து போனாங்க, சர்டிஃபிகேட் இருக்குது. முப்பது லட்சம் பேர் இறந்து போய் இருபத்தெட்டு லட்சம் பேர் அங்கே ஊர்லேயே இல்லை. எப்படி இல்லாத இடத்துக்கு எப்படி வாக்காளர் போடணும்னு நினைக்கிறீங்க?
எப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் கேட்குறீங்க? எனக்கு அது புரியவே இல்லை. ஒரு ஊரில் ஒரு வீட்டில் வாக்காளர்கள் இல்லை, இறந்து போயிட்டாங்க, அதுக்கு ஓட்டு வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
அப்ப கடந்த தேர்தல்கள் எல்லாம் அவங்க வாக்குகளை வாங்கி தான் இருபது வருஷமா நீங்க உங்க கூட்டணி தான் அங்க ஆட்சியில் இருக்குது. ஒரு முறை மட்டும்தான் அவர் எதிர்கட்சி கூட்டணியோட இருந்தாரு.
நல்ல நல்ல கேள்வி, உண்மையிலே நல்ல கேள்வி.
இப்ப அப்ப நீங்க அப்ப கடந்த அவங்க ஓட்டுகளெல்லாம் வாங்கி தான் நீங்க ஜெயிச்சீங்களா?
இல்லை இல்லை, அதில் வந்து இன்னும் லீடிங் வந்திருப்போம். இல்லை, இந்த இதெல்லாம் டிலீட் பண்ணாமல் இருந்தால் நாங்கள் இன்னும் இப்போ நூற்றி தொண்ணூறு தான் போயிட்டுருக்கு, இரநூத்தி நாற்பத்தி மூணு வந்திருப்போம். கரெக்டா? இரநூத்தி நாற்பத்தி மூணு வந்திருப்போம்.
போன தடவை நூத்தி இருபத்தஞ்சு ஜெயிச்சு இப்ப நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, அப்ப அது கூடி இருக்கிறத விட.
ஆமாம்,
இல்ல, கூட்டணிங்கிறது அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஏற்கனவே ஜேடியு பிஜேபி கூட்டணி மட்டும் இல்ல, தேர்தல் ஆணையமும் கூட்டணி, பணம் கொடுக்கறத கண்டுக்கிடல.
நான் அதுக்கு தான் சொன்னேன், அதுக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவோட கூட்டணி இருந்துச்சா? அதுதான் நான் கேட்குறேன். அப்போ மட்டும் நீங்கள் ஜெயிக்கும் போது மட்டும் அது உங்களுக்கு வந்து கூட்டணி இல்லை, இப்போ மட்டும் நாங்கள் ஜெயிச்சா மட்டும் தேர்தல் ஆணையம் எங்களுடைய கூட்டணி சொன்னால் அதை எப்படி ஒத்துக்கொள்ள முடியும், எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.